வணக்கம் நண்பர்களே, எங்களது மொட்டை மாடியில் முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் பாருங்க இருக்குது. இப்போ இந்த முருங்கைக்காயை நான் இன்னைக்கு குழம்புக்காக பறிக்க போகிறேன். இங்கே ஒரு முருங்கைக்காய் மேலே இருக்குது, இது மேலே இருக்கு ஒன்று, கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இங்கே ஒரு முருங்கைக்காய், அஞ்சு முருங்கைக்காய் இருக்குது. என்ன இருக்கான்னு பார்ப்போம். இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் கைக்கு எட்டுற வரைக்கும் பறிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு முருங்கைக்காய் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி சமையலுக்கு இது போதுமானது. பார்த்தீங்களா? இன்றைக்கி எனக்கு சமையலுக்கு என் வீட்டு தோட்டத்திலேயே முருங்கைக்காய் பறிச்சாச்சு. நாளைக்கு முருங்கைக்கீரை பறிப்போம். நாளைக்கு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை நண்பர்களே.